அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை ஹஜரத் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டுக்கு அவர்களை சந்திக்கிறதுக்காக போனாங்க. வீட்டு வாசல்ல நின்று 3 முறை அனுமதி கேட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அனுமதி கிடைக்கல. அதனால திரும்பிட்டாங்க. பிறகு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு ஆளை அனுப்பி ஹஜரத் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. வந்ததும் அவர்களிடத்துல ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, அப்துல்லாஹ்வே, என்னுடைய வீட்டு வாசல்ல நின்றது உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சான்னு கேட்குறாங்க. அதற்கு ஹஜரத் அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இல்ல, தங்கள்கிட்ட 3 முறை அனுமதி கேட்டேன், ஆனா எனக்கு அனுமதி கிடைக்கல, அதனால நான் திரும்பி வந்துட்டேன், இது போலத்தான் எங்களுக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, இதை யார்கிட்ட இருந்து கேட்டீங்க என்றாங்க. அதற்கு அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, நாங்க கேட்காததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நீங்க கேட்டீங்களா? இதற்கான சரியான சாட்சியத்தை என்கிட்ட நீங்க கொண்டு வரலன்னா நிச்சயமாக உங்களை தண்டிப்பேன்னு சொன்னாங்க. உடனே அங்கிருந்து வெளியேறிய ஹஜரத் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்க பள்ளிவாசலுக்கு வந்து அங்கே அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்களை தங்களோடு சாட்சிக்கு கூப்பிட்டு கொண்டு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்தாங்க. சொன்னாங்க, நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவங்கள சந்திக்க விரும்பினாங்க. அவங்களிடத்துல வந்து சலாம் சொன்னாங்க, அனுமதி கிடைக்கல. ரெண்டாவது மூன்றாவது முறையாக சலாம் சொன்னாங்க, அவங்களுக்கு அனுமதி கிடைக்கல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு உரியதை நாம நிறைவேற்றிட்டோம் என்று சொல்லிட்டு திரும்பிட்டாங்க. அப்போது சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஓடி வந்து, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை சத்தியத்தின் மீது அனுப்பி வைத்தவன் மீது சத்தியமாக நீங்க சலாம் கூறிய ஒவ்வொரு முறையும் அதை கேட்டு உங்களுக்கு பதில் கூறிக்கொண்டுதான் இருந்தேன். எனினும் என் மீதும் என்னுடைய குடும்பத்தார் மீதும் தாங்கள் சலாம் அதிகம் அதிகம் கூற வேண்டும் என்று விரும்பினேன். அதனால தான் நான் மௌனமாக இருந்தேன்னு சொன்னாங்க. அதற்கு அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதை சொன்னதும் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஹதீஸ் உண்மை என்று உறுதியான போது தன்னையே நொந்தவர்களாக, அல்லாஹ்வின் தூதரின் இந்த செய்தி எனக்கு தெரியாமல் ஆகிவிட்டதே அப்படின்னு வந்து தன்னையே நொந்து கொண்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த செய்திகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்நியர்களுடைய வீடுகளுக்கு போகும்போது நாம் சலாம் சொல்லிட்டு போகிறது, வாசலுக்கு நேராக நிற்காம ஒரு ஓரமாக வலதோ இடது புறமாக நிற்கிறது, 3 முறை சலாம் சொல்லியும் அனுமதி கிடைக்கலன்னா திரும்பி வந்துடுறது. தங்களுடைய வீட்டுக்குள்ள நுழையும் போதே சலாம் சொல்லியவர்களாக நுழைவதற்குத்தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்துள்ளது. ஆகவே நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய சுன்னத்தான வழிமுறைகளை பேணும்போது அல்லாஹ் நம்மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் ரஹ்மத்தை பொழியச் செய்கிறான். அப்படிப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.